வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் யூடியூப்னூடாக தொலைக்காட்சியினூடாக இணைந்திருக்கும் அன்பான வாசகர் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நாங்கள் நேசிக்கிற ஒருவருக்கு என்னெல்லாம் செய்வோம் இன்று பெற்றோர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். நாங்கள் நேசிக்கிற அதிகமாக அன்பு செலுத்துகிற பிள்ளைகளுக்கு எங்கள் மனம் போல விரும்பிய எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அல்லவா? அவ்வளவாக நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய அன்பை காண்பிப்போம் அல்லவா? இவ்வாறு தான் யோசேப்பு என்கின்ற ஒரு வாலிபனுடைய கதையானது ஆதியாகமத்தின் புத்தகத்திலே 37ஆம் அதிகாரத்திலே முதல் 5-6 வசனங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது இவ்வாறு ஆரம்பிக்கின்றது. யோசேப்பு முதிர் வயதிலே அவனுக்கு யோசேப்பு என்கின்ற ஒரு குமாரன் பிறக்கிறான். அவனுக்கு அநேக குமாரர் இருந்த பொழுதிலும் வேதம் மிகவும் அழகாக சொல்லுகிறது, யோசேப்பு என்கிறவன் யாக்கோபினுடைய முதிர் வயதிலே பிறந்ததினால் அவனை அதிகமாக நேசித்தானா. இப்படி அதிகமாக நேசித்தது மாத்திரமல்ல, இந்த யாக்கோபு என்னும் தந்தை தன்னுடைய அன்பை அந்த மகனுக்கு காண்பிக்கும் பொருட்டாக மிகவும் அழகான வர்ணங்கள் நிறைந்த பல வர்ண அங்கியொன்றை கூட அந்த மகனுக்கு பெற்று கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படித்தான் இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. தகப்பனுடைய அன்பு, தகப்பனுடைய விசேஷித்த உடையாகிய அந்த அங்கியை அணிந்தவனாக மிகவும் மகிழ்ச்சியாக அவனுடைய ஆரம்ப நாட்கள் இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த ஆரம்ப நாட்கள் இப்படி கடந்து போகின்ற நேரத்திலும் அவனுடைய வாழ்க்கையில சகோதரருடைய பொறாமை, சகோதரருடைய வஞ்சனை நிறைந்த தந்திரம் நிறைந்த காரியங்களுக்கு யோசேப்பு முகம் கொடுக்க நேருகின்றது. ஒரு நாள் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து ஆடுகளை தூர இடங்களிலே மேய்த்து கொண்டிருக்கிற சகோதரர்களை பார்த்து வரும்படியாக சென்ற யோசேப்புக்கு பரிதாபமான ஒரு நிலவரம் அந்த இடத்தில் காணப்பட்டது. அவன் நினைத்து கூட பார்க்காத, அவன் ஒரு பொழுதும் சிந்தனையில் கூட எழும்பிராத ஒரு பெரிதான ஒரு பயங்கரமான ஒரு காரியத்துக்கு யோசேப்பு முகம் கொடுக்கிறார். சூழ்நிலைகள் மாறியது. யோசேப்பினுடைய சகோதரர்கள் பொறாமை கொண்டு தந்தை அதிகமாக நேசிக்கிற இந்த யோசேப்பு என்கின்ற இந்த வாலிபனை குழியிலே போட்டு விடுகிறார்கள். குழியிலே போட்டுவிட்டது மாத்திரமல்ல, அந்த யோசேப்பை என்ன செய்கிறார்கள்? இஸ்மவேலர் என்கின்ற மக்களிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்பனை செய்கிறார்கள். இப்படியாக யோசேப்பு தன் தந்தையின் அன்பை விட்டு சகோதரரின் துரோகத்தினாலே தூர தேசத்துக்கு அவன் நடத்தி செல்லப்படுகின்றான், அடிமையாக விற்கப்படுகின்றான். அந்த கொண்டு செல்லப்படுகிற நேரத்திலே பின்னாக வருகின்ற அதிகாரங்களிலே நாங்கள் பார்க்கும் பொழுது 39ஆம் அதிகாரத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த யோசேப்பு என்கின்ற வாலிபன் எகிப்து தேசத்துக்கு கொண்டு வரப்படுகிறான். இந்த எகிப்து தேசத்திலே அங்கு இஸ்மவேலர் என்ன செய்கிறார்கள்? போர்த்திப்பார் என்கின்ற ஒரு தலைவனிடத்திலே அவனை விற்பனை செய்கிறதை நாங்கள் காண்கிறோம். இவனுடைய வாழ்க்கை மாற்றம் அடைந்தது. இவனுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. இவன் தந்தையின் அன்பை இழக்கின்றான், சகோதரர்களுடைய துரோகத்தை சந்திக்கின்றான், மனவேதனை அடைந்து மனம் நொறுக்கப்பட்டு இருக்கலாம். அவன் என்ன செய்கிறான்? எகிப்து என்னும் போர்த்திபாரின் வீட்டிலே வேலைக்காரனாக ஊழியனாக நிறுத்தப்படுகிறதை காண்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அநேகருக்கு கூட இவ்விதமான அனுபவம் காணப்படலாம். நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையின் சூழல் மாற்றப்பட்டு நாங்கள் விருப்பமாய் வாழ்ந்த எங்களுடைய வாழ்வு மாற்றப்பட்ட அநேக காரியங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்திருக்கலாம். ஆனாலும் நாங்கள் வாசிக்க கேட்போம். இந்த ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிப்போம். ஆண்டவராகிய தேவன் எவ்விதம் யோசேப்பினுடைய வாழ்க்கையில கிரியை செய்தார் என்பதை நாங்கள் பார்ப்போம். நாங்கள் ஒரு சில வசனங்களை நாங்கள் வாசிப்போம். முதலாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கின்றேன். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போர்த்திப்பார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்தில் கொண்டு வந்து இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அவனை தன் வீட்டுக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. பிரியமானவர்களே, யோசேப்பின் வாழ்ந்த வாழ்க்கையின் சூழ்நிலை மாற்றப்பட்டிருக்கிறது. அவனுடைய தந்தையினுடைய அன்பை அவன் இழந்து போயிருக்கலாம். அவன் காணாத புதிய முகங்களை காணுகின்ற புதிய கலாச்சாரங்கள் நிறைந்த ஒரு புதிய தேசத்துக்கு அவன் கொண்டு வரப்பட்டிருக்கிறான். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பகுதி முழுவதையும் நாங்கள் வாசிக்கும் பொழுது யோசேப்பினுடைய வாழ்வு முழுவதிலும் மிக அழகாக எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்பு கூட இருந்தார் என்கிற வார்த்தை அடிக்கடி வருகிற அதிகாரங்கள் முழுவதிலும் நாங்கள் காணலாம். பிரியமானவர்களே, இந்த கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினாலே அங்கே என்ன நடக்கிறது? யோசேப்பை காரிய சித்தி உள்ள மனிதனாக கர்த்தர் மாற்றுகிறார். அவன் கையிட்டு செய்கிற அனைத்து காரியங்களிலும் யோசேப்பு வெற்றி பெறுகிறான். இதை அந்த போர்த்திப்பார் என்னும் தலையாரிகளின் தலைவன், அந்த அதிபதி காணுகிறான். அவனுடைய வீடு யோசேப்பின் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறதே அந்த வேத வசனத்தில் நாங்கள் வாசிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில எது மாறினாலும், எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் யாருடைய அன்பை இழந்து போனாலும் கர்த்தருடைய அன்பை நாங்கள் ஒரு நாளும் இழந்து போகவே மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில படிமுறை படிமுறையாக நாங்கள் பார்க்கின்றோம். அவன் துன்பத்தை சந்தித்தது உண்மை, அவன் தோல்வியை சந்தித்தது உண்மை, அவனுடைய இருதயம் காயப்பட்டது உண்மை. ஆனாலும் ஆண்டவர் அவனோடு கூட இருந்தபடினாலே முதலாவது நாங்கள் பார்க்கின்ற யோசேப்பினுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை உயர்த்துகிற காரியத்தை நாங்கள் காண்கிறோம். இந்த போர்த்திப்பார் கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறதை அவனுடைய வாழ்க்கையில காணுகிறான். இந்த காலை நேரத்திலும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஆராதிக்கிற கர்த்தர், நாங்கள் நம்பி நடக்கிற கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக எங்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? இந்த யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்டது உண்மை. ஆனாலும் அந்த அதிகாரி என்ன செய்கிறான்? யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறதை அவன் கண்டபடினாலே அவனுடைய வீட்டு காரியங்கள், அவனுடைய ஊழிய காரியங்கள் அனைத்தையும் யோசேப்பினுடைய கரங்களுக்கு பொறுப்பு கொடுக்கிறதை காண்கிறான். அங்கே வேத வசனம் சொல்லுகிறது, அவன் அந்த காரியங்களை செவ்வனே செய்யும் பொழுது யோசேப்பின் நிமித்தமாக போர்த்திப்பாருடைய வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, தீமைகள், துன்பங்கள், துயரங்கள் எங்களுடைய வாழ்க்கையில சூழ்ந்து கொள்ளலாம், எங்களுடைய வாழ்வு பாதையை மாற்றி போடலாம். ஆனால் கர்த்தர் எங்களோடு இருப்பார் என்று சொன்னால் அந்த தீமையான, துன்பமான, துயரமான அந்த நேரத்திலும் அந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு கர்த்தர் எங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். ஆனபடினால் யோசேப்போடு இருந்த கர்த்தர் இந்த காலையில எங்கள் அனைவரோடு கூட இருக்கிறார். நாங்கள் கடந்து போகிற பாதைகள், நாங்கள் முகம் கொடுக்கிற துன்பங்கள், நாங்கள் சந்திக்கின்ற சவால்கள் எதுவாயிருந்தாலும் பரவாயில்லை. எங்கள் இடங்கள் மாற்றப்பட்டிருக்கலாம், எங்கள் நிலவரங்களிலே மாறுதல்கள் ஏற்றப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்த வண்ணமாக இன்று எங்களோடு கூட இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாங்கள் மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படியாக அவரோடு கூட எங்கள் சூழ்நிலைகள் மத்தியிலே அவருடைய கரங்களை பிடித்து கொண்டு நடப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் வரலாம், சூழ்நிலைகள் மாறலாம், நீங்கள் ஒரு நாளும் மாற மாட்டீர். உங்களோடு கூட நடந்து வர, நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறீர் என்பதை மற்றவர்களுக்கு அறியத்தக்கதாக நான் வாழத்தக்கதான ஒரு வாழ்வை எனக்கு தருமாறு உமது கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.